அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஜாதகத்திலே தீய ஸ்தானங்கள் மூன்று, ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் இடங்களாகும். அதிலே லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்பது நோய், கடன், மக்கும் பகை ஆகிய ஆகிய தீய பலன்களை கொடுக்கக்கூடிய தீய ஸ்தானமாகும் ஆறாம் இடம் என்பது. லக்னத்திற்கு ஆறாம் இடத்துக்குரியவர் நோயை தருவார், கடன் தொல்லையை தருவார், பகை தொல்லையை தருவார். அந்த ஆறாம் இடத்துக்குரியவர் ஆறாம் இடத்திலேயே இருந்தால் அந்த ஜாதகருக்கு தாய்வழி பந்தங்கள், சகோதர பந்தங்கள் அதிகமாக இருக்கும். தாய் உடன் பிறந்த தன் தாயை பெ தன்னை பெற்ற தாயினுடைய தாய்க்கு உடன் பிறந்த தங்கா தங்கை அக்காமார்கள், அண்ணன் தம்பிமார்கள் வழியாக தாய் வழி சகோதர பந்தங்கள் அவருக்கு அதிகமாக இருப்பார்கள். இவருடைய ஆறாம் இடத்திற்குரியவன் ஆறாம் இடத்திலே இருக்க பிறந்திருந்த அந்த ஜாதகருக்கு தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். ஆனாலும் அந்த ஜாதகத்திலே அந்த ஆறாம் இடத்துக்குரியவன் ஆறாம் இடத்திலே இருக்க அவரோடு லக்னாதிபதி சேர்ந்திருந்தால் அவருக்கு தீராத நோய் உண்டு. இப்படியாக மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கன்னியிலேயே அந்த ஆறாம் இடத்திலேயே இருந்தால் அந்த ஜாதகருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு. தாய்மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். அந்த ஆறாம் இடத்தில் உள்ள புத பகவானோடு இந்த மேச லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியும் சுக்கிர பகவானே, லக்னாதிபதியும் சுக்கிர பகவானே. ஆகையினாலே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தால் அவருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு. தாய் மாமா சிறப்பாக இருப்பார், புகழ்பெற்றவராக இருப்பார். லக்னாதிபதியே அந்த ஆறுக்குடையவர் என்பதனாலே அவருக்கு தீராத நோய்கள் என்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த ஆறாம் இடத்திலேயே இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு. அவருடைய தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். அந்த மிதுனம் லக்னாதிபதியாகிய புத பகவான் அந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானோடு அந்த ஆறாம் இடத்திலேயே செவ்வாய் புதன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய தனுசுக்கு அதிபதியாகிய புத பகவான் குரு பகவான் அந்த தனுசுலேயே இருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத அந்த ஜாதகருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு. தாய்மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். அந்த கடக லக்னத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்க அவரோடு லக்னாதிபதியாகிய சந்திரன் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. ஆறாம் இடத்திற்குரிய குரு பகவான் ஆறாம் இடத்திலே இருந்தால் அவருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு. தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். ஆனால் லக்னாதிபதியாக சந்திர பகவானும் அந்த ஆறாம் இடத்திலே குரு பகவானோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. அதுபோல சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த ஆறாம் இடத்திலே மகரத்திலே இருக்க பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு. அவருடைய தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். ஆனால் அதே சமயத்திலே அந்த ஜாதகர் தை மாதத்திலே பிறந்து அந்த சிம்ம லக்னத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த ஆறாம் இடத்திலேயே ஆறுக்குடி சனி பகவானோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. அதுபோல கன்னியா கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த ஆறாம் இடத்திலே கும்பத்திலே இருந்த இருந்தால் அந்த ஜாதகருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு. அவருடைய தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ஆறாம் இடத்திலே கும்பத்திலே சனி பகவானோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய மிது மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் ஆறாம் இடத்திலே இருக்க அந்த ஜாதகருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு. அவருடைய தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார்.
அதே சமயத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவான் அந்த ஆறாம் இடத்திலேயே ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான், விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான், ஆறாம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், அந்த ஆறாம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய விருச்சிக லக்னத்திற்கும் அதிபதி என்பதனாலே செவ்வாய் பகவானே விருச்சிக லக்னத்திற்கும் அதிபதி, விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய மேசத்திற்கும் அதிபதியாவான். ஆகவே விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்திலே இருந்தால் அவருக்கு நோய் இல்லை, தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு, அவருடைய தாய் மாமா சிறப்பு பெற்றவராக இருப்பார், அவர் நோய் இல்லாமல் சிறப்பாக வாழ்வார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு தனுசு லக்னத்திற்கு ஆறாம் இடம் ரிஷபம், அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே அந்த ஆறாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்திலே இருக்க பிறந்திருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு, அவருடைய தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதி ஆறாம் இடத்திலே அந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரனோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மகரம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த ஆறாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ஆறாம் இடத்திலே இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு, தாய் மாமா சிறப்பு புகழ் பெற்றவராக இருப்பார். அதே சமயத்திலே அந்த லக்னாதிபதியாகிய சனி பகவான் ஆறாம் இடத்திலே புத பகவான் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீயா தீராத நோய் உண்டு. அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாக கடகத்திற்கு அதிபதியாக சந்திர பகவான் ஆறாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு, அவருடைய தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். ஆனால் அந்த லக்னாதிபதியாக கும்பம் லக்னாதிபதியாகிய சனி பகவான் ஆறாம் இடத்திலே அந்த ஆறுக்குடிய சந்திர பகவான் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மீனம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த ஆறாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு, தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார். அந்த மீனம் லக்னாதிபதியாக குரு பகவான் அந்த ஆறாம் இடத்திலேயே சிம்மத்திலேயே அந்த ஆறுக்குடிய சூரிய பகவானோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் உண்டு. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே ஆறுக்குடியவன் ஆறாம் இடத்திலே இருந்தால் அவருக்கு தாய் வழி சகோதர பந்தங்கள் உண்டு, தாய் மாமா புகழ் பெற்றவராக இருப்பார், அந்த லக்னாதிபதி ஆறாம் இடத்திலேயே ஆறு குடியோடு சேர்ந்திருந்தால் அவருக்கு தீராத நோய் உண்டு என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.